ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான வீடியோவில் நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம் கம்ப்ளீட்டாக ரவுண்ட் நெக் வச்சு. இன்றைக்கி அதோட நோட்ஸ் தான் நம்ம எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஒயிட் நோட் எடுத்துக்கோங்க. அதில் ஃப்ரண்ட் பேஜில் டைலரிங் கிளாஸ் போர்ஷன்ஸ் அப்படின்னு டைட்டில் போட்டுட்டு ப்ளவுஸுன்னு போட்டு ஒரு 10 டைப்ஸ் ஆஃப் ப்ளவுஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? Normal, பா cutting, lining with back open, katori, cross cut, collar, patch work 1, patch work 2, princess 1, princess 2. இதை அப்படியே நீங்கள் வந்து கிளியராக அந்த ஃப்ரண்ட் பேஜில் எழுதிக்கோங்க. ஃப்ரண்ட் பேஜ் எழுதி முடித்ததுக்கப்புறமா நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னு டைட்டில் போட்டு நீங்கள் எந்த டேட்டில் பார்க்குறீங்க, எந்த டேட்டில் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது என்னோடய நோட்ஸு, ஓல்டு நோட்ஸ், அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து ரவுண்ட் நெக் வச்ச மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். அந்த ப்ளவுஸ் பிக்சரை வந்து ட்ரா பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம நார்மலாக துணியை மடித்து போடுவோம்ல, ஒரு கட்டமாக ஒரு பெரிய சைஸில் தான் இருக்கும் மடித்து போடும்போது. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம அந்த பாக்ஸ் வரைஞ்சிட்டு நார்மலாக நம்ம பின் உயரம், முன் உயரம், பட்டி அப்படிலாம் மார்க் பண்ண அந்த மாதிரி இதில் லைன்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணணும். ஃபஸ்ட்டு பின் உயரத்துக்கு ஒரு லைனு, முன் உயரத்துக்கு ஒரு லைனு, அப்புறம் 2.25 இன்ச்சு வைக்கிற மாதிரி நம்ம சும்மா நம்மளாக ஒரு கெஸ்ஸிங்கில் வந்து அதில் கரெக்டாக ட்ரா பண்ணிக்கணும். நான் பீ காவுன்னு போட்டிருக்கோம்ல, அது பின் கழுத்து உயரம், முன்னாடி வந்து முன் கழுத்து உயரம். அதே போல் நான் மார்க் பண்ணிட்டு சும்மா அந்த கழுத்து வந்து ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது தோள் பட்டைக்கு ஒரு பாயிண்ட் மாதிரி வச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம நார்மலாக ட்ரா பண்ணுவோம். ஆம்கோல் உயரம் 5.25, 5.5, அப்புறம் சின்னதாக 1.25, 1.5 பாயிண்ட் வச்சு அந்த கர்வ் எல்லாம் வரைவோம்ல, அதே போல் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. முன் உயரத்துலேயும் வந்து 2.75, 3 அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம பாயிண்ட்ஸ் எல்லாம் வைப்போம். அது எல்லாமே வச்சு நீங்கள் இதே போல் ஒரு கர்வ் மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க, பேக்கும் ஃப்ரண்ட்டும். இந்த ட்ராயிங் வந்து புரியலன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எதை பார்க்கணுன்னா நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, ஒரிஜினல் ப்ளவுஸ் பிட் போட்டு மார்க் பண்ண வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். அதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் நோட்ஸில் ட்ராயிங் மாதிரி வரைஞ்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட குறிப்பு, நம்ம எப்படிலாம் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறோம், என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே அந்த ஒரு ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதே தெரியும் இந்த அந்த இடத்துல இது இது வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பேக் போர்ஷன் இப்போ ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறோன்னா ஒரு அரை இன்ச்சு மடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு இன்ச் வந்து மடித்து தப்போம். அந்த பாயிண்ட்ஸ் கூட நீங்கள் இதில் எழுதி வச்சுக்கலாம். உங்களுக்கு மறந்துருச்சுன்னா டாட் பிடிக்கும் போது நம்ம ஒரு 4.25 இன்ச் வைப்போம் இல்லையா, அதே போல் உங்களுக்கு என்னென்னலாம் வந்து ஞாபகத்தில் இருக்கணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதை பார்த்து எழுதாதீங்க, இது எக்ஸாம்பிளுக்காக காட்டுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தெளிவான நான் ப்ளவுஸு பிக்சரையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கோங்க. இது வந்து ஹேண்ட் போர்ஷனு ஒரு குட்டி பாக்ஸில் தான் நம்ம வந்து ஹேண்ட் வரைவோம் இல்லையா, அதே போல் நீங்கள் இதில் வந்து நோட்ஸில் வந்து வரைஞ்சிக்கோங்க. நம்ம ஹேண்ட் வந்து மார்க் பண்ணும்போது எப்படிலாம் மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். இதில் உள்ள மெஷர்மெண்ட்லாம் சும்மா ஒரு மெஷர்மெண்ட் போட்டிருக்கோம், அவ்வளோதான். அடுத்தது வந்து பட்டி வந்து இந்த ஷேப்பில் தானே நம்ம வரைவோம், அதையும் நீங்கள் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் நோட்ஸ் வந்து ரொம்பவே சிம்பிள் தான். இந்த நோட்ஸ் புரியலனா நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா கட்டிங் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நோட்ஸ் வந்து எழுதுங்க. அது புரிஞ்சால் நீங்கள் நோட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக எழுதிடலாம். இதை பார்த்து நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிடுறதுல ஒரு யூஸ்மே கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சாதான் அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.